டேய் டேய், மணமலை ஏற்பாடு பண்ணு.
பூ மழை தூவி
தள்ளி தள்ளி போடு, தள்ளி போடு,
ஒரு நாட்டு இளவரசர் யூரியா கோணியில நடத்துவாங்க கல்யாணம். எங்கன்னா இது சரி போடு சொல்லி கொடுத்த இல்லை.
தள்ளி தள்ளி போடு, தள்ளி போடு. போடா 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 மணமாலை.
நல்லவங்க காலால தண்ணி கடவுளே.
டேய் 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 டேய்,
டேய்,
என்னடா இது?
என்ன கல்யாணமா கர்மாந்திரமா உன்னை தாலி இருக்கா?
ஏன்டா அவசரமா பேசுற?
அவன் அவன் கல்யாணம் பண்ணது எம்மா கஷ்டப்படுறான்.
ஏரி வேலை மண்ணு வாரி அந்த கொட்டுற மாதிரி கொட்டுறானா?
அவன் பிள்ளைகா பையன் மாதிரி வேலை செய்யறான்.
யாரு பிள்ளைக்கா?
நல்லவன் கூட இருந்தா பரவாயில்ல,
ஆமா.
ஏய்
பிள்ளைகா பையன் கொடுக்குறான். நான் மெட்ட போறமா. டேய் மாலியா என்ன இது?
என்ன ஓய் நம்மளே பிள்ளைங்கன்றாங்க.
ஏண்டா டேய்,
அவன் கூட உக்காந்து கொடுத்தா கேக்குறான்.
யாரு
வாஜாருன்னு ஒரு பெரிய மரியாதை கிடையாது.
யாரா மதிக்கிறீங்க டேய்?
ஹரிச்சந்திரா, மகாபாரதம், ராமாயணம் இதெல்லாம் தெரியாது உள்ள கூட.
டேய் உரவாய யாருக்கு?
பெண்ணாள் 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 பெண்ணாள்.
டேய் உங்க வாரி முன்னாடி வை, முன்னாடி வை. பொண்ணு ஜோதிச்சுட்டாங்களப்ப. எனக்கு என்னவோ கல்யாணம் மாதிரியே தெரியல எனக்கு. ராஜா வீட்டு கல்யாணம்டா இது. கட்டி மேல கொட்டுற கல்யாணம், தங்க தாலி
ஓட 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 ஓட, தண்ணி தண்ணி.
விளக்கு மாட்டுற கல்யாணம். ராஜா நீ வை வைய தலை அங்கெல்லாம் இடமா தெரியாடா. நீ தாலி அறுக்க ஏன்டா இது மாதிரி பண்ற? நீ வாழ்வ. ஆறா கையெடுத்து கும்பிடு, கையெடுத்து கும்பிடுமா.
குழந்தை நல்லா தான் இருந்துச்சு, காது கேட்கல போல இருப்பா.
ஊமை அவன் பொண்ண
வெக்கண்டா வெக்கம்.
இதுவா? ஏன்னா அம்மா இருந்து சொல்லி கொடுத்துருந்தா பரவாயில்ல. நீ அறங்குறையமாக்குற பண்றது. அம்மா
அம்மா அம்மா நான் வேண்டிக்கோ.
வாங்க. ஐயோ ஐயோ ஏழு கொண்டளவாடா வெங்கடரமணா கோவிந்தா காக்கா அறக்கம்.
ஒரு பொண்ணு ஒழுங்கா வளர்த்துக்கிறியா?
டேய்
எதனா ஒன்று சொல்லி
வணக்கா.
மூக்கால பேச.
மூக்க சுத்தி போட்டு
அடங்க.
உக்காரு உக்காரு உக்காரு. அம்மா, மணவரையில
1050.
இந்தடா இந்தடா போயிட்டாங்க.
அருந்ததி தெரிதா பாரு. என்ன தர்றேன்னா அருந்ததி படம் பார்க்கல நீ?
அப்படின்னா அது பார்த்துருக்கேன்.
பொம்மாயி பொம்மாயி, இந்த பிரிவில உன்னை சார பொம்மாயி.
ஏய் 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 குழந்தை டேய் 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 குழந்தை பயப்பட போகுதுடா.
1050.
சொல்லி கொடுடா, அறியாத பெண்ணுடா, சொல்லி கொடுடா.
வசிஷ்ட மகாமுனிவர் அவருடைய மனைவி காலை நேரத்திலே நட்சத்திரமாக அருந்ததி தெரியும். திருமண காலத்துல காலையில பார்ப்பாங்க, தெரிதா பாரு.
தெரியுதுடா, எனக்கு தெரியுது, உனக்கு தெரியுதுன்னா நீ பாரு.
என்ன தெரியுதா? உனக்கு தெரியுதா?
எனக்கு தெரியுது.
நீ உனக்கு ராமாயணத்திலே லோகிதாசன் தெரியாது.
எதுக்கு? டேய், ஏ இதையும் சொல்லுவ, இதுவும் சொல்லுவ, போக போக தெரியும்.
அம்மா, இரு மனமும் ஒரு மனமாக சேரப்போகிறது. உன் மனதோடு என்னை வாழ்த்துங்கள், மார்போடு. எப்பா பெயிண்ட் பேண்ட் டப்பாவிலையா கலசம் வைப்பாங்க. சரி விடு, இல்லாத குறைக்க நீ என்ன தந்து வச்ச அந்த ஐயா எத்தனை வாட்டி தான் ஓடி கிடப்புறே தான் பாவம். இந்த குளிர்ல வேற வலிச்சு மூட போறது.
அமரட்டுமா?
கையை எடுத்து கும்பிடு. எம்மா காஞ்சி காமாட்சி,
காஞ்சி காமாட்சி,
பால் வலிக்கு நான் இப்போ பாலை எடுத்துங்கிறேன். மதுரை மீனாட்சி,
மதுரை மீனாட்சி,
கையை கூப்பணும். காசி விசாலாட்சி,
காசு விசாலாட்சி.
நான் வாழ்வணும்.
நான்
3 நாள்ல அறுத்துட்டு
ஐயோ ஐயோ
உட்காரு. டப்புக்குன்னு உட்காராத, உப்புக்குன்னு மணி நேரம் அந்த காமாட்சி அம்மா வேலை காமிச்சிட்டு உட்காரு.
ஏய் டேய் டேய் சேவிச்சுட்டா பாரு.
ஐயோ டேய் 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 சேவிச்சுட்டு சேவிச்சுட்டு.
எனக்கு தெரியாதா?
சரி டேய், அதெல்லாம் போகட்டும். பெண்ணு மனவரை வந்து என் மகனை பார்த்து கூட்டு ஓட.
நான் கொஞ்சம் பொறுமையா பேசு.
எந்திரா டேய், எந்திரா, மொதமா கூட்டு ஓட.
மாப்பிள்ளைய
எந்திரா டேய் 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 பாத்து அவன் எந்த நிலைகிறான் தெரியலடா.
மாப்பிள வாரார், மாப்பிள வாரார், மாட்டு வண்டியில. மாப்பிள பெத்த அப்பா வாரார், சாராய வண்டியில். பொண்ணை பெத்த அப்பா வந்தார், கோட்டை வண்டியில். ஒட்டி வண்டியிலே
டேய் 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 புடிச்சு உட்காரடா.
தயாவாரா பூச்சாண்டி.
தம்பதி
டேய் காப்பாத்துடா, காப்பாத்து.
மடக்குங்களடா, பாடி நின்று பாத்துக்கலாம் பாருங்க. உன்னால தானே வருது, என்ன உன்னால தானே வருது. மூக்கி அண்ணா மடக்குடா மடக்குடா, காவல்ல மடக்குடா, காவல்.
ஏய், யாரவா யாரவா? ஏய், யாரவா? சமதி யாருவா?
எப்பா, ஐயோ, அந்த மனோ ஞாபகத்திலே இருக்கிறாண்டி.
என்னடா இது?
டேய், டேய், டேய். ஐயா சம்மந்தி, தவறாக நினைக்க வேண்டாம்.
கல்யாணத்துக்கு முன்னாடியே காலை விடுறானே.
என் மகள் சற்று முன்னால் அயல்நாட்டிலிருந்து பயணம், உண்ணல உறங்கல, கொஞ்சம் உடல் அயற்சி.
அது
வேற சொக்க தங்கையாவ, சொக்க தங்கம்.
ஆப்பா சொக்கத்தங்க படம் பார்க்கல நீ?
ஏய்
ஆமாங்க.
மனோ என்பது யாரு? அவருடைய உயிர் நண்பன்டா, வெளிநாட்டுல படிச்சவன்,
போடு.
மனோகரா, மனோகர் ஞாபகமாக்குறியாப்பா?
உயிர் நண்பன்.
18 சவரண்டா ஒரு
இந்த திருமணத்திற்கு தன்னுடைய நண்பன் வரணும்னு ஏங்கிட்டு இருக்காடா என் மகன்.
அப்படியா?
யார போலாருல வந்தாரா?
தவறு கிடையாது.
அதான் அவருக்கு. ஐயா சாமியா, டேய் உனக்கு கல்யாணம்டா, ஏன்டா இந்த மாதிரி தாக்கா இருக்கிற? என்ன மாட்டேன். ஐய், அந்த பொண்ணு முகத்தை பாடுறா. ஏய் அம்மா அம்மா கொடுத்தா. டேய் அந்த தேவையா பேர சொல்லாதடா. அந்த தேவையா பேர சொல்லாத. ஐயோ, தெய்வ திருமகள்லாம் முடிஞ்சு போச்சுடா நாடகம். இந்த பாடுறா, அந்த பொண்ணு முகத்தை பாடுறா. செருப்பால அடி. ஐயோ, கல்யாணம் பண்ணி வச்சிடலாங்க.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்டா.
ஐயருக்கு
ஏ ஐயரங்கடா ஐயரங்கடா, ஐயரு சரி ஐயரு ஐயரு. என்னடா படிக்கிறீங்க?
ஐயோ ஐயரே!
கல்யாணம் ஒரு அவசர கல்யாணம்.
ஏய், ஐயரே!
மேல்ட்டு
ஐயரே!
என்னடா?
ஐயரு இல்ல, ஐயரு நட்சம் ஐயரு.
ஆ
அவர் இல்ல.
பாவி, ஐயரு கதை கேட்காதடா, ஐயரு கதை கேட்காத.
ஓ, என்னாச்சு?
ஐயர் என்ன செய்தார் தெரியுமா?
என்ன பண்ணாரு?
இலை மேல ஏறி தலைய உடைச்சாரு.
இலை மேல ஏறு இலைய உடைச்சாரு.
இலை முறிஞ்சு காலு மேல வீந்து
இலை முறிஞ்சு இலை கால் மேல விழுந்து
காலு உடஞ்சு போச்சுடா ஐயருக்கு.
இலை மேல ஏறி களிய ஒச்சாராம். இலை முடிஞ்சு தொட மேல விழுந்து காலு ஒட்டு போச்சான். ஐயோ
டேய், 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 டேய். ஐயோ டேய்,
என்னடா என்ன
ஐயோ ஐயோன்னு கல்யாணத்துல ஐயோ ஐயோன்னு கத்துவாங்களா? நீ ஏன் சொல்லலாம் ஐயோ ஐயோன்னு கத்துவாங்க?
பொறுமையா பொறுமையா சொல்றா, பொறுமையா சொல்றா. என்னாச்சு?
சொல்றவனுக்கு தான் புத்தி இல்லை, கேட்டுக்கு உக்காந்துக்க நம்புறான். அவனுக்கு கூட புத்தி இருக்காது.
ஏய், புத்தி இல்லாம தான் கேட்டு உட்காந்துக்கிறான். புத்தி இல்லாம தான்.
எங்க எஜமா மாதிரி யாரு வரும்? அவரே ஒத்துக்கிறாரு பேரு புத்தி இல்லாத.
ஏய், ஐயர் வேணுமே.
டேய் சொல்றா சொல்றா, உண்மையை சொல்றா.
ஐயோ டேய், ஐயரு செத்துட்டாராண்டா. ஐயரு ஐயரு செத்துட்டாரா?
ஐயோ,
நம்ம அந்த நரசிம்மயிரு
நரசிம்மா ஐயங்க.
ஆ, அவர் தான் செத்துட்டாராண்டா.
சாப்பிட்டு விடு.
ஏண்டா?
ஐயருக்கு ஒரு 500 ரூபாய் கடன் தரணும்.
ஆ ஆ.
சும்மா வீட்டு பக்கம் போக சொல்ல கத்தி நடக்கிறான். 500 ரூபாய் செத்துட்டு இருக்கிறான். அதான் சிரிச்சு ரொம்ப சிரிச்சுங்கிறேன்.
ஆடாப்பா, அது 500 ரூபாய்க்கே ஒரு உயிரை போக சொல்றியா?
500 ரூபாய் கடன் கொடுத்த ஐயர் செத்ததுக்கே சிரிக்கிறேன்.
சிரிக்கிற.
50 லட்சம் ரூபாய் முதலீடு. என்ன கேட்கிற ஆகுமோ?
அதுல பாதி பணம் வாங்கிக்கிறடா நீ. 25 லட்சம், 25 லட்சம் டேய், உன் தாக்கா இருக்கா?
கணக்கே காமிக்க
நீ ஒரு ஆளு போதும்டா.
எப்படிடா கட்டுவடிய?
மாட்டாங்க.
இல்லாதவனு கூட பூச்சி வச்சுக்க போடுறது வாரு.
யாரு?
ஆயிட்டா.
இப்ப ஐயரு வேணுமே இப்போ.
ஏ ஐயரை வேணும்டா.
பயப்படாதீங்க.
ஆ
என்ன
கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து மயிர்.
ஏய்
மயிறு?
1000 காலத்து
ஐயர் இல்லாத சமஸ்கிருதத்துல மந்திரம் ஓதாம நடக்காது.
ஆமா, கல்யாணம் நடக்கும். ஆமாங்க, ஐயர் வேணுமே.
ஐயர் மந்திரம் எனக்கு தெரியும்.
எப்படா எப்படா
டேய் டேய், எப்படியா?
எங்க அம்மா
ஆ,
இன்னும் சூறாயமா
ஐயர் வீட்டுல வேலை செஞ்சாங்கல்ல, அப்படியே கத்துக்கல.
வேலை செஞ்சாங்க.
சொல்லுமாடா சொல்லு.
டேய், என்ன சொல்ற?
சொல்லுமா.
ஆமாங்க,
எப்படி?
எங்க அப்பா செத்த பிறகு
ஆ,
ஆ,
எங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சாரா?
என்னது உங்க அம்மா ஐயர் வேலை செஞ்சாரா?
டேய், ஐயர் வீட்டுல வேலை செஞ்சாங்க.
தெளிவா கேளுவாய், தெளிவா.
கல்யாணம், ஐயோ கல்யாணத்துல அடிக்கூடாது ஐயா.
கல்யாணத்துக்கு ஜாதி எடுப்பாங்க, அவருக்கு புத்திக்குதா இல்லையா அவருக்கு?
அதனால
ஆ,
ஐயா ஐயர் போக சொல்ல வர சொல்ல என்ன கூட இட்டும் போவாரு.
கூட விட்டு போரு.
அப்படி நான் கத்துக்கினேன்.
அப்படியா? சரி, முதல்ல சொல்லு.
அப்படின்னா
சொல்றா.
அப்போனா அப்படின்னா அப்போ ஐயர் உங்க அம்மால வச்சுங்கிறாரு.
அப்படின்னா
எப்படியா பையா அம்மா உண்டு பையன் நீ.
சார் என்னடா
டேய் காயில வாழ சூத்தாத்துறா. டேய் யாரா போட்டு கொடுப்பாங்களாடா?
நான்
ஐயர் எங்க அம்மாவை வச்சில்ல, எங்க அம்மா தான் ஐயரை வச்சுக்கிறாங்க.
வேற என்ன? அவன் மூஞ்சில போயிட்டு பூன்னு துப்பான் பையன்.
ஏய், நீ துப்புடா அவனுக்கு.
பூ அதை துப்புறேன்.
ஆ ஆ ஆ ஆகட்டும்.
ஐயர் ஐயரா கொஞ்சம் சீக்கிரமா.
முகூர்த்த நேரம் நெருங்குதுடா.
ஆ ஆ
4:30 6
ஆ ஐயரா
ராவு காலமா யமகண்டமா?
டேய் டேய் பிரம்ம முகூர்த்தம்டா அது.
நான் ஐயரா நீ ஐயரா?
ஆ சரி சொல்லுங்க ஐயரே.
எனக்கு தெரியுமா உனக்கு தெரியுமா?
வாய் மேல கை வை.
கல்யாணத்துல கங்கணம் கட்டுவாங்க, அவனுக்கு வாயை கட்டுறான்.
கட்டவா?
ஓம்
ஐயரா ஐயரா பூநூலா தான்.
அடா பூநூல் போடணுமே.
ஏதோ அந்த பூநூலா
சரி, இதோ ஒரு நூலுக்கு.
கேட்டா.
ஓம். பங்காளிலாம் வந்துட்டாங்களாப்பா?
டேய் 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 பங்காளிக்கு எதுக்குடா?
கல்யாணத்துக்கு உண்டான பந்துக்கள் வந்து விட்டார்களா?
பந்துக்கள். ஆ வந்தாச்சு வந்தாச்சு.
ஓம். மீச அடிக்காதவங்களாம் மீச அடிச்சுக்கப்பா.
டேய் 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 இதை குலக்கரையாது.
தேவா
ஆ ஐயரை போய் டான்ஸ் சொல்ல கம்முன்னு இருப்பான்.
சுவாமி
ஆ சுவாமி
ஆபாதன வேதனா பெரதாபாமா ஹர
என்ன ஐயரு, நான் வளர்ந்துக்கிறா? என்ன வளர்றா?
எத்தனை கல்யாண மண்டபத்துக்கு போய்க்கிற?
ஆமா.
எத்தனை ஐயர் மந்திரம் சொல்றாரு?
ஆமா.
எதனா புரியுதா? சும்மா உட்காந்து துண்டு வரல. அது மாதிரி கம்மனு இருக்குடா. ஏன்டா குறுக்கு கேள்வி? ஏய், வேற ஆளு வச்சு.
ஆ, ஐயரு ஐயரு, உக்காருங்க உக்காருங்க.
ஓம் மகம் மான்யம் சுபம் சூன்யம் சுக்லாம்பிரதரம் ஓம் ஆவாதன வேதனாம் அரகரா அரகரா ஓம்.
ஐயரா, என்ன பண்றா?
ஓம ஒண்ணு அங்க இருக்குது.
இங்க என்ன பண்றா?
யாக குண்டம் இல்லை, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டுட்டு இருக்கேன்.
அதனால
அப்ப நல்லா புரியுதோ? ஆத்துல நல்லா நல்லா விரிக்கிறாளா?
என்ன என்ன?
ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணு
கத்தாய.
சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசி வர்ணமாம் ஓ சசி வர்ணமாம் ஓ சசி வர்ணமாம் சாரதாதி பின்னாடி வர்ணமாம் கோமதிய முன்னாடி வரணமாம் ஜாங்கிரி பி ஜகசு ஜாங்கிரி பி ஜகசு.
என்ன பண்றது?
எப்பா அத்தாழ கண்ணாலே குத்தாத நீ என்ன யான் உச்சி மண்டையிலே சுருங்குது நீலவான ஓடியில் நீந்துகின்ற வெண்ணிலா
டேய், ஐயரு ஐயரு ஐயரு, என்ன மந்திரம் இதெல்லாம்?
சிந்து நதிக்கரை ஓரம் ஒத்த பிராமணனா சொல்லக்கூடாது.
அதுக்கு
உட்காரு. சோறா போடுறாங்க
நீ தானே ஐயரு உக்காருன்னா.
தாளுக்கு திதி கொடுக்கோ முட்டி போடுறா. என் பிராணத்தை வாங்காதீங்கடா. ரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைஞ்சு விட்டு என்னை
என்ன ஐயரா?
வலது கால் முட்டி போடுறா என் தாத்தா அறக்கம்.
தள்ளி போடா.
என்ன ஐயரா?
அப்பா அம்மா இருக்கிறாங்களா?
இருக்காங்க ஐயரா.
மாலியம் கொடுத்துக்கிறியா?
அப்பா அம்மா உயிரோட இருக்காங்க ஐயரா.
உயிரக்கிறாங்களா? சரி கொடுப்போம், கொடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். முடி மறைக்குது, வெட்டணும் சீக்கிரம். நன்னா கட்டு, தூக்கி கட்டு. அரகரா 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 அரகரா.
ஆ
டேய் நெய் நெய் எடுத்துக்கிட்டுமா, நெய் நெய்.
ஆ ஆ
அரகர் இங்க வா, இங்க வா, கட்டதெல்லாம் சொல்றேன்.
நான் கரெக்டாக தானே சொல்றேன். அரகரா அரகரா. ஆ ஆ ஓத்தா விட்ட தாலிய அறக்குறா. விட்டு உயிர் போச்சு விடு. ஓம் அரகரா
அரகரா.
ரமமாக்குது எனக்கு சனியா. புடி புடி. எள்ளு எத்தாந்துக்கிறீங்களாடா? இதவா பாதபம் போதபோதாகதாபாதம் லம்போதராயாபாதாபம் சமர்ப்பியாத ஓம் ஆதுதுதிதாதிதாபாபி ஆபோதிரா ஓதாகாதி தாதுதுதா கோதா காக்கா குக்கு கே கே கை கௌ கோ கௌ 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 ஞா ஞா நி நி து து தே தே கை நோ நோ. எங்கனா ஐயர் அடிக்கிறாங்களாப்பா? ஏன் வேற யாருன்னு வச்சுக்கோ.
ஐயரே ஐயரே உக்கார் உக்கார். இந்த ஐயர் விட்டு நாங்க எவன் மயிரை புடுங்கிறது?
உட்காரு, கையை காட்டு. வத்தாத புதிய வளநாடு கண்டு பழமை இது நின்ற குமரா. அரகரா அரகரா.
அரகரா.
ஐயோ ஐயோ, ஊச்சல நடக்குது. தாலி அறக்கத்துக்கு ஏன்டா என் தாத்தா அறக்குறீங்க? உன் தாத்தா தாத்தா பேர் என்ன?
எனக்கு காது கேட்காத ஐயரு, கொஞ்சம் சத்தமா.
உங்க தாத்தா பேர் என்ன?
இப்ப எங்க ஆத்தா பேர் சொல்லணுமா, எங்க தாத்தா பேர் சொல்லணுமா?
ஆ இல்ல தா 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 தாத்தா.
தாத்தா ரங்கசாமி கவுண்டர்.
ரங்கசாமி அரகரா.
அரகரா.
ரங்கசாமி கவுண்டர் ஆகிய எவன் வீட்டுல தாலி அறக்கிறா?
அரகரா.
அவரது மகனாகிய
அரகரா.
சொல்லு, அப்பா பேர் என்ன?
முனுசாமி ஒடியார்.
ரங்கசாமி கவுண்டர் முன்சாமி ஒடையாரான். மண்ணு மெரிக்கிறதுக்கு அதுக்கும் செட் ஆகாது. உம்மா பேரு?
மேரி மாதா.
செருப்பு அலடி. உன் பேரு?
சப்பி.
என்னத்தா?
தாட முகமது சஃபி ஐயரே.
நீ முஸ்லீம், உம்மா கிறிஸ்டினு, உங்க அப்பா ஒடையாரு, உன் தாத்தா கவுண்டரு. இது என்ன கோத்திரமா இருக்கும்?
அதான் ஐயர் எனக்கே தெரியல.
பலாப்பற்ற கோத்திரமாகிய சமர்ப்பியாமே. அரகரா ஓம் அரகரா.
அரகரா. அரகரா. அரகரா.
மகமான்யம்.
அரகரா.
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 இதை பிடிக்கணுமா ஐயரா?
ஆ, அப்படியே புடி. ஏறா, அது ஏறா, இது ஏறா, ஏறா, அது ஏறா. அப்படி ஜலத்திலே நில்லு, அப்படியே புடி.
ஐயரு மூளை கோயம் போச்சு.
புடுடா.
எப்படி ஐயரு? நான் இது எப்படி பிடிப்பேன், இது எப்படி
அப்படியே மவனை ஏன்டா என் தாலியா?
இதோ பாரு ஐயரா.
இந்த பாரு, இது ஊத்திரும் இதுல. ரோஜா நாடக மன்றத்திலிருந்து கலைதேவி நாடக மன்றத்திற்கு
அரகரா. ஐயரு, இரு ஐயரு, ஏறி உக்காந்து.
இந்த ஆண்டு தண்ணி அதனை பின்னாடி ஊத்தவா? இந்த ஆண்டு நாடகம் ஆட வந்த லாலாப்பேட்டை அடுத்த நெல்லிக்குப்பம் கிராமம் நாடக ஆசிரியர் வேலாயுதம் இறந்து சாலோப சாமீப சாரூப சாயுச்சம் நான்காம் பதவி அடைய புண்ணிய நதிகளான கங்கை, யமுனை, கோதாவரி கொண்டு வந்து புஷ்பங்களாகிய அத்தர் புடுக்கு சவ்வாது, அத்த புடுக்கு சவ்வாது,
அரகரா. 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 என்னது, என்னது?
அத்த புணுக்கு சவ்வாது வாசிய திரவங்களை கொண்டு பாதங்களை தேய்த்து பங்கும் பங்காளிகள் சொந்த பந்தங்கள் நீத்தார் உடலை முக்தி மோட்சம் செய்ய பெற்றவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் கொண்டு சென்று புண்ணிய நதிகளான அரகரா, காசி ராமேஸ்வரம் பாண்டி.
அரகரா. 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 நீங்க எல்லாம் அரகரா. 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 அரகரா.
ஏய் ஏய் ஏய், இங்க வா. ஏய், என்ன மந்திரம் இது? என்ன மந்திரம்?
கல்யாணம் தானே இது?
ஆமா, காசி ராமேஸ்வரம் புண்ணிய நதிக்கு போக சொல்லி கல்யாணத்துக்கு போவாங்க.
கரமாந்தர மந்திரங்க இது.
அட பாவி.
எங்க ஐயர் ஒரு நாள் கூட நல்லதுக்கு போனது கிடையாது.
ஏன்?
கல்யாணத்துக்கு போனா அங்க மட்டும்தான் கொஞ்சோண்டு பச்சை அரிசி வைப்பாங்க.
ஆ, பச்சை வைப்பாங்க.
காரியத்துக்கு போனா வீட்டுல ஒரு அரை மரக்கா வாங்கலாம், அங்க குளத்தாண்ட ஒரு அரை மரக்கா வாங்கலாம்.
ஆ ஆ ஆ.
ஏழைப்பட்ட குடும்பம் மாதிரி போலான்னு வந்துக்கிறாங்க.
அட பாவி.
ஐரா.
அப்படியே ராமகிருஷ்ணன் சொன்ன மாதிரி சொல்றடா.
ஐரா, இது என்ன ஐயரு பண்றது?
எப்படியா பையன் ஜலத்துல விடுறான், அவன் தாலி அறக்கும்.
அவரு ஆ, கெட்டி மேல, கெட்டி மேல, கெட்டி மேல, கெட்டி மேல.
மாங்கல்யம் தன். ஏ முரளி, பொண்ணு முகத்தை பார்த்து தாலி கட்டுறா. கெட்டி மேல பொண்ணு முகத்தை பாடுறா.
டேய், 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 புடி.
யோ, முரளி.
ஐயோ.